அன்றாலும் கவலையான விடயம் என்னது, இன்று இந்த இயக்கங்களும் இந்த பிரிவுகளும் அவனுக்கு வெளிநாட்டு பணம் தௌவா தரம், சொத்து வந்தா போதும், சொத்தை அமைச்சு கொண்டா போதும் என்ற அடிப்படையிலே இருக்கிறான Thowheed என்ற ஒரு கூட்டம் ஜமாத்து Thowheed. இவனுக்கு சொத்து வந்தா போதும், சம்பளம் கிடைச்சா போதும் தவிர தௌஹீதை புரிஞ்சவனும் இல்லை, தெரிஞ்சவனும் இல்லை. அல்லாஹ்வுடைய ஏகத்துவம் தெரிஞ்சதில்லை, அல்லாஹ்வின் பெயர் புகழை தெரிஞ்சதில்லை. அவனை கொதி செல்வான் எதுக்கு? பிஜேக்கு கொதி செல்வான். அவனுக்கு ஒரு பிஜே ஒரு பூஜை, அவனுக்கு இருக்கிற மார்க்கம் பிஜே, இது மொத்தம் இருக்கிற மார்க்கம் மார்க்கம் ஏதோ ஒரு சர்க்கம், இது மொத்தம் இருக்கிற மார்க்கம் கபர்களும். இது இதுதான் எங்கள் இஸ்லாமிய உம்மத்தின் நிலைப்பாடு ஸ்ரீலங்கா. எவனுக்குமே Quran மார்க்கமா அல்ல, எவனுக்குமே நபிமொழிகள் மார்க்கமா அல்ல, எவனுக்குமே அல்லாஹ்வுடைய கேவலமாக்கிற தன்மையை பார்த்து ரோசமாந்து கொதி செலும்பவில்லை. Quran உக்கு முரணாக எழுதி தள்ளினார் தர்ஜுமாண்டு பிஜே இல்லாத எல்லாருக்கும் பிரெஞ்சு அதிலே பூச்சி எழுதினான் Quran தர்ஜுமாண்டு. எவன்டா வாய் திறந்து பேசினான், எவனுக்கு ரோசம் வந்த இல்லை. பிஜே சொன்னா தவறாகுமா என்றது அவனுக்கு மார்க்கமாக இதாகின தௌஹீதாக அவனுடைய அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை புரிஞ்சவன் இல்லை. பிஜேக்கு போராடுறது ஒரு ஏகத்துவமாகிட்டது. இதுதான் எங்களுடைய வெப்சைட்ல தலைப்பாக வைத்திருக்கிறோம், பிஜே ஒரு பூஜை ஆண்டு. அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. சோதரே, இந்த நாட்டிலே Thowheed வாசி என்று சொல்றானல் தௌஹீதை அறியாதவன்ல வாழ்வானல். Thowheed என்றா அல்லாஹ்வை தனித்துதான் வணங்குறவன். அவனுக்கு எவனுமே தலைவராக இருக்காது ரசூலுல்லாஹ்வை தவிர. அந்த ஆடையா இருந்ததோ, இந்த நடவடிக்கையா இருந்ததோ, சொந்த வாழ்க்கையா இருந்ததோ, அழைப்பு பணியா இருந்ததோ, பேச்சுவார்த்தையில இருந்ததோ, கோபமா இருந்ததோ, இறக்கமா இருந்ததோ, கோஷமா பேசினதோ, வெறுப்பா பேசினதோ, அல் Quran சுன்னாவை பின்பற்றி பேசுவான். அவன் ஒரு காலமும் தவறான வழிமுறையை பின்பற்ற மாட்டான் என்பதை புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு சாதனை போன் சரி, அங்கே போகணும். டைரக்ட் கால் இருக்காம அந்த கால் இருக்கு. ஒருத்தருக்கு நான் செவி மடிக்க வச்சிருந்தேன். ஒருத்தனுக்கு செவி மடிக்க வச்சு கொண்டு தான் பேசுறேன்.
அல்லாஹ் போதுமானவன். எவனுக்கு சரி நேர் வழி அடைஞ்சா அது இவனுக்கு போதுமானவன். சகோதரர்களே, மக்கள் ரோசத்தோட கொதிச்செழும்பி தூசணத்தோட பேசுவாங்க. அவனுக்கு தான் லைனை போட்டுக்கொண்டு நான் கேட்க வைக்கிறேன். பதிலமான விளங்குதான் அல்ல அவனுக்கு இதாத் கொடுக்குது. எங்களோட நோக்கம் மக்கள் நேர் வழியில தான். நாங்கள் எவனையும் முட்டி எவனுக்குமே மார்க்கம் சொல்ல வேண்டும். நீ செவிமெடுக்க ரெடி என்றால் அவ்வளவுதான். இந்த ஹுசைனா கால் பண்ற என்ன இருப்பாங்க? ஹுசைனா மார்க்கம் என்று வரும் பொழுது பாரக்கல்லாஹு ஃபீக்கும் எவரா இருக்கட்டும், நல்லவன் என்றும் கெட்டவன் என்றும் நாங்கள் கொடுக்கும் முடிவென்ன எந்த அளவுகோலை அல் Quran சுன்னா பின்பற்றும் அளவுகோலை தான் எவரை பார்த்து நாங்கள் நல்லவனோ கெட்டவனோ என்று முடிவு கொடுப்போம். அது ரத்தமா இருந்ததோ எதிரியின் ரத்தமா இருந்ததோ. சகோதரரை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எது Quran சுன்னா குஃப்ரை நிரூபிச்சு வச்சிருக்கிறதோ எவனுக்கும் அதிகாரம் பெற்றதில்லை நிலைநாட்டு. குஃப்ரண்டு ஒரு மனிதன் செய்வான், அறியாமலுக்கு தெரியாமலுக்கு நாம் அவனுக்கு சொல்லிக் கொடுப்போம், தெரிந்து கொள்வான். அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதுக்கு பிரச்சனை எது ஆக பெரியது? குஃப்ர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதுக்கும் குஃப்ர்களை சரி காண்றதுக்கும் வழிகேடுகளை சரி காண்றதுக்கும் முந்தின கூட்டங்கள். மக்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறாங்க, இந்த Thowheedh வாசி என்று சொல்ற ஜமாத்து Thowheedh எல்லாம் Quran சுன்னா சொல்லி திரிகிறார் என்று. அவனுக்கு தெரிஞ்ச Quran உம் இல்லை, அவனுக்கு தெரிஞ்ச சுன்னாவும் இல்லை. ஒன்று தான் சுருக்கமா வழிகாட்டுறதா சொல்லித்தாரு. Thowheedh ஜமாத் அனைத்து மொழி பட்டியலிட்ட போட்டு பாருங்க. எவன் உலமாக்கள்கிட்ட குந்தி Quran சுன்னா படிச்சவனா இருக்கிறான நிரூபிச்சு காட்டட்டும். மேலும் என்றார். ஒவ்வொருத்தனும் தன் தேவையானதை விளங்கிக் கொண்டு Quran சுன்னா ஆடினதை தவிர ரசூலுல்லாஹ் காட்டின Quran இன் விளக்கமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த வழிமுறையோ சஹாபாக்கள் காலத்திலே வாழ்ந்த மார்க்கம் பின்பற்ற கூட்டம் அல்ல ஜமாத்து Thowheed. அகில இலங்கை சலஃப் கவுன்சிலால தீர்ப்பாக சவுதி நாட்டு உலமாக்கள் கேட்ட கேள்விக்கு பதிலாக எழுதி கொடுத்தது வந்திருக்கிறோம். ஜமாத்து Thowheed என்று சொல்லும் ஸ்ரீலங்கா நாடு, தமிழ்நாடு, சிங்கப்பூர், மலேசியா இருக்கும். ஜமாத்து Thowheed என்று சொல்றவர்கள் முஅ்தஸிலிகள், அஷ்அரிகள், Quran சுன்னா பின்பற்றவன் அல்ல. வாசில் இப்னு அத்தாயின் முத்துல்லா கொள்கையை கையாண்டு தர்க்கம் வாதத்தோടെ பின்பற்றவர்கள்.
அஷாயரின் வழிமுறையிலே அல்லாஹ்வுடைய பேர் பொம்பளை ஏழுகளை தவிர ஏனையரை மறுக்கிறவன் அல்லாஹ் Quran இலே அவனுக்கு என்று சொல்லிருக்கிற எத்தனையோ பேர் பொம்பளை மறுத்து ஏகத்துவம் என்று ஆடுறவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலிருந்து சொல்லி வாரதுதான் இது. இந்த ஜமாத்து Thowheed இஸ்லாத்தை எடுத்து காட்டாது, நபி வழியை எடுத்து காட்டாது. எவனெல்லாம் சத்தியமா சத்த சத்தியமான மார்க்கம் தேடினானே விளங்கிட்டான், அல்லாஹ்வை தப்ப வச்சுட்டான. Quran சொன்னார் சஹாபா வழிமுறை என்று சொல்லும் பொழுது அதுக்கு சமமா யாருமே கிடையாது, நானும் இல்லை எவனும் இல்லை, அந்த சஹாபாக்கள் மட்டுமே கிடையாது. அந்த சஹாபாக்களுடைய வழிமுறையே நூலல்லை பதிஞ்சதாக இருக்கிறது. Muslim உம்மத்தான சஹாபத்தோதின அனைத்து உள்ளங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். Quran ஐ விளங்கும் வழிமுறையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை விளங்கும் வழிமுறையும் சஹாபாக்களுடைய அடிச்சுவடுகளாக இருக்கிறது. இதுகளை நான் எப்ப விளங்குவோமே அந்த மார்க்கத்தை பின்பற்றுவோம். இதெல்லாம் நான் விளங்காமலுக்கு வாழ்ந்து விட்டேன் என்றால் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி இந்த மார்க்கம் எழுபத்தி மூணு பிரிவுகளா பிரியும் என்றதை நாங்கள் சந்தேகப்பட மாட்டோம், கண்டுதான் இருக்கிறோம். சதப்தரிக்கு உம்மத்தி இலா ஸலாசின் வ சபஈன ஃபிர்கா குல்லுஹும் ஃபின்னாரி இல்லா வாஹிதா என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். ஷரஹ் உசூல் இஅ்திகாத் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் என்ற கிதாப்ல இமாம் லாகாய் நானூத்தி பதினெட்டு இதிலே மௌத்தா போன இமாமுடைய கிதாபிலே அறிவித்த ஆதாரபூர்ணமான Hadhees. இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் தஆலா.